இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வரலாறை சரியாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இன்றைக்கு.
வரலாறை எடுத்து சொல்றது தப்பு இல்லை. ஆனா அடுத்த ஒரு மதத்தை வந்து நம்ம வந்து விமர்சனமோ தரக்குறைவா சொல்லக்கூடாது இல்லையா?
அது நடந்தது தானே, நடந்தது தானே நாங்க சொல்றோம்.
காசுக்காக ஆசைப்பட்டு நம்ம கிறிஸ்டியனா மாறிடுறோம் அப்படிங்கிறது இன்னொரு மதத்தை புண்படுத்துறதோ இல்ல அவங்கள வந்து தரக்குறைவா நடத்துறது கிடையாது.
யதார்த்தத்தை சொல்கிறோம், யதார்த்தத்தை சொல்கிறோம் நாங்கள்.
அப்ப கிறிஸ்தவர்கள் காசுக்கு ஆசைப்பட்டவர் மதம் மாறினவங்க.
இதே முஸ்லீம் ஒரு மீட்டிங் போட்டாக்க அதுல போய் உட்காருறீங்களா எல்லாரும். அவங்க அவங்க கூட்டம் போட்டா தப்பு இல்ல, அவங்க மாநாடு போட்டா தப்பு இல்ல, இந்துக்கள் போட்டா தப்பு இல்லையா?
அங்க இந்துக்களை பத்தி அங்க ஏதாவது அப்படி பேச
வைத்தறிச்சல், இவ்வளவு பேர் சேர்ந்துட்டாங்களே, இந்து ஓட் பேங்க் சேருதே அப்படிங்கிற பயம் இன்னைக்கு.
அதுதான் இந்து ஓட் பேங்க் மட்டும்தான் முருகர் மாநாடு.
இந்து ஓட் பேங்க் முன்ன மாதிரி இந்துக்கள் அழுதுகிட்டே கீழே கடங்க அப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க எங்களை இந்துக்களை. நாங்கள் அப்படி இருக்க தயாராக இல்லை இனிமேல். நாங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை தமிழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிரதமர் எது அப்புறம் கேட்டாங்க, காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன இதுன்னு கேக்குறாங்க. சோ கொண்டாடினாலும் தப்பு, கொண்டாட விட்டாலும் தப்பு.
பாரபட்சம் ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அப்படிதான் இருக்குமா?
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஏன்னாக்கா தமிழ்நாடு இங்கதான் இருக்கு, வெறும் இந்த இடத்துலதான். Sanskrit rich, very very rich language.
Rich language.
நம்ம Yes, very rich language.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்த் அவர்கள். மேம் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
muruga bakthargal manadu மதுரையில நடந்து முடிஞ்சது. நல்லா நடந்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? சரியான முறையில அது நடத்தப்பட்டிருக்கா?
உங்களுக்கு ஏன் அந்த சந்தேகம் வருதுன்னு தெரியல. அப்படி ஏதாவது தவறு நடந்திருந்தா அதை பூத கண்ணாடியா போட்டு இப்போதைய அரசாங்கம் பண்ணியிருப்பாங்க. வாயை மூடிட்டு எதுவும் இல்லாத பொறுமருதுலேருந்தே தெரியுது அது பெரிய வெற்றி மாநாடு, எந்தவித அசம்பாவிதமும் நடக்கவில்லை. நடந்திருந்தாக்க நீங்க மீடியா எல்லாருமே சேர்ந்து அதை பூதாகாரமாக்கி பெருசு பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுலேருந்தே தெரியுது உங்களுக்கு எதுவுமே மெல்லுவதற்கு கிடைக்கவில்லை, பாராட்டுவதற்கு தான் நடந்திருக்கிறது. பாராட்ட மனமிருந்தால் பாராட்டுங்கள், பாராட்ட மனமில்லாவிட்டால் குற்றங்களை தேடி பிடித்து இல்லாத குற்றங்களை பெரிதாக்குவ, நடக்காத ஒன்றை பெருசாக்காதீங்க. ஃபஸ்ட்டு அவ்வளவு லட்சம் பேர் கூடியிருந்திருக்கும். அங்கே போலீஸ் பாதுகாப்பு இல்லை, ஸ்ட்ரீட்டில் லைட்டு கிடையாது, கும்மரிட்டு. உள்ள திடல்ல கிட்டத்தட்ட 8க்கும் மேலே 8 லட்சத்துக்கு மேலே இருந்திருக்காங்க. வெளியில ரோட்ல ஒரு 3 லட்சத்துக்கு மேலே ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனாக இருந்திருக்காங்க. 3 நாள் 4 நாள் லட்சக்கணக்கில் மக்கள். அந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாங்க ஒரு டிசிப்ளின்டாக இந்து முன்னணியோட இவங்களா இருக்கட்டும், இந்து முன்னணியை சார்ந்த தொண்டர்களாகட்டும், எல்லாருமே அவங்க அவங்க கடமையை செவ்வனே செய்திருக்கிறார்கள். உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 10 லட்சத்தில் காலையில் வெயில், அப்பவும் மக்கள் இருந்திருக்காங்க. சாயங்காலம் ஆரம்பிக்கச்சே இருட்டிட்டு வந்து அப்பப்போ தூத்தல் போடுது. அந்த இதுலேயும் ஒருத்தர் கூட அவங்க சேரை விட்டு எழுந்துக்கலை. எந்தவித கோஷங்கள் எதுவுமே இல்லை. வெறுமை வெற்றிவேல் முருகனுக்கு, அதுதான் முருகனுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. இது
முருகருக்காக நடத்தப்பட்ட மாநாடு, ஆனா பேசப்பட்டது முழுக்க முழுக்க அரசியல் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு, விமர்சனமாகவும் இருக்கு.
குற்றச்சாட்டு எப்படி வைக்கலாம் அவங்க முருகருக்காக? இப்போ வந்து முருகருக்காக இவங்க வச்சாங்க, அரசு அறநிலையத்துறை.
HRNC வச்சாங்க, அங்க அரசியல் பேசல.
இல்லை இல்லை, அப்போ அங்கே வந்து இவர் என்ன சொன்னார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், சனாதனத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னுட்டு. இது அதை இல்லையா, ஒரு முருகருக்காக ஒரு மாநாடு நாங்கள் நடத்திட்டோம்னு மார்த்தட்டிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் நான் கேட்குறேன். இப்போது எங்களது இந்த மாநாட்டுக்கு நாங்கள் மக்களிடமிருந்து இதுக்கு பண்ணோம், கணக்கு சரியாக கொடுக்குறோம். எங்களுடைய பக்தன்ஜி அவர்கள் மேடையிலேயே இதை பகிரங்கமாக பேசியிருக்கிறார். நான் கேட்கறது அறநிலையத்துறை நடத்திய மாநாடுக்கு பழனியில் இது வரைக்கும் கணக்கு கொடுத்துருக்காங்களா அவங்க? எங்கிருந்து பணம் எடுக்கப்பட்டது? அதுக்கு எந்த கோயிலேருந்து எடுக்க முடியாது. அதில் இல்லை திருட்டுத்தனமாக தான் கோயிலேருந்து எடுத்திருக்கணும். வேற மாதிரி அரசாங்கம் இதற்கு செலவழித்திருக்க முடியாது. ஏன்னா செக்யூலர் கவர்மெண்ட் லா படி, அவங்க சட்டத்தின்படி ஒரு அரசாங்கம் ஒரு தனிப்பட்ட மதத்திற்காக ஒன்று நடத்த முடியாது அது. ஸோ இது வரைக்கும் அவர் இது நடந்து இவ்வளவு நாள் ஆச்சு, நாங்கள் நடத்திட்டோம் நடத்திட்டோம் மார்த்தட்டி கொள்கிறார், அதற்கு கணக்கு கொடுக்கவில்லை இன்றைய வரைக்கும். எங்கிருந்து அவ்வளவு பணம் எடுக்கப்பட்டது? வசூலிச்சாங்களா? எதுவுமே வரலையே. இதே நாங்கள் உண்மையாக சொல்கிறோமே, நாங்கள் அக்கௌண்ட்ஸோட கொடுக்குறோங்கிறோம் நாங்கள்.
இல்ல, இந்த கணக்குகளை எல்லாம் தாண்டி அங்க பேசப்பட்டது முருகர் மாநாடு அப்படின்னு தான் சொன்னதாங்க.
இதுல
அரசியலை கடந்து எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கோம்னு சொன்னாங்க. அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்பட்டதுல ஒரு அரசியல் கலக்கல், சனாதனம் அழிப்போம் அவர் சொன்னதெல்லாம் உதயநிதி வேறு மேடையில். ஆனா இங்க திருமாவளவன் உட்பட எல்லாரையும் நேரடி அரசியல் அண்ணாமலை உட்பட அத்தனை பேரும் பேசியிருக்காங்க.
இருங்க இருங்க,
ஓகே, எதிர்கட்சிகளை தாண்டி உங்களோட கூட்டணியில இருக்காங்க அதிமுக. ஆனா அண்ணாவை அந்த அளவுக்கு காட்டமா விமர்சிக்கிறாங்க. இப்போ அதிமுகல இருந்து கண்டனங்கள் வந்திருக்கு உங்களுக்கு.
இந்த பாருங்க, ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அங்கே யாரும் விமர்சிக்கலை. இந்து முன்னணி இதை ஆர்கனைஸ் பண்ணது இந்து முன்னணி. இதை நிறுவியவர்கள் ஆரம்பித்து அந்த காலத்திலேருந்து ஆரம்பித்து இந்து முன்னணிக்கு ஒரு இப்போ புதுசாக வந்தவங்க யாருக்குமே இந்து முன்னணியோட வரலாறு தெரியாது. ஸோ அது ஸ்க்ரீன்ஷாட் எதற்காக அது தொடங்கப்பட்டது, அந்த அன்றைய காலகட்டத்தில் அதை ஆரம்பிப்பதற்கான முக்கியத்துவம் என்ன, அதையெல்லாம் வரும் சந்ததியருக்கு சொல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது.
அப்ப அடுத்த சந்ததியினருக்கு வந்து காசுக்கு ஆசைப்படுறவங்க கிறிஸ்டினா மாறிடுவாங்க, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் முஸ்லீமாவும் கிறிஸ்டினா ஆசை மாறிடுவாங்கன்னா அப்போ அடுத்த சந்ததி என்ன கத்துக் கொடுக்குறீங்க?
அதுல இப்போ அதை பாருங்க,
அப்ப கிறிஸ்டியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து காசுக்கு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரி தவறான நடந்துக்கிறவங்க எல்லாம் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம்னு சொல்றீங்களா?
நீங்களா அதுக்கு தான் நான் சொல்றேன், பின்னாடி நீங்களா ஒன்று பார்க்காதீங்க. பட் எப்படி அவங்க மத இந்துக்கள் எங்கேயாவது போய் ஒரு ஃபோர்ஸபிள் கன்வர்ஷன் நடந்திருக்கா?
இன்றைக்கு மீனாட்சிபுரத்தை மறக்காது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா மீனாட்சிபுரத்துல என்ன நடந்ததுன்னுட்டு? வரலாறை சரியாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இன்றைக்கு.
வரலாறை எடுத்து சொல்றது தப்பு இல்லை. ஆனா அடுத்த ஒரு மதத்தை வந்து நம்ம வந்து விமர்சனமோ தரக்குறைவா சொல்லக்கூடாது இல்லையா?
அது நடந்தது தானே, நடந்தது தானே நாங்க சொல்றோம். மீனாட்சிபுரத்தில் என்ன நடந்தது அதை சொல்ல வேண்டாமா? எதற்காக இது துவக்கப்பட்டது? இன்றைய இந்து முன்னணியின் இன்னைக்கு கூட பாருங்க, திருப்பூர்ல ஒரு இந்து முன்னணி இவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாங்க ராமனா இவருக்கு என்ன, நம்மளுடைய இந்து முன்னணியோட ராமகோபாலன்ஜிக்கு எதற்காக அதை போட்டிருந்தார்? அந்த கோவையில இது பண்ணீங்களா, அவர் இறந்துட்டாருன்னுட்டு தியாகி ஒருத்தர் இறந்துட்டாருன்ற மாதிரி பண்ண, அவருக்கு தானே அதுல கல்பிட்டு தலை மண்டையில் அவர் அடிபட்டது எவ்வளவு இருந்தது, அதெல்லாம் தெரிய வேண்டாமா?
அப்போ காசுக்காக ஆசைப்பட்டு நம்ம கிறிஸ்டியனா மாறிடுறோம் அப்படிங்கிறது இன்னொரு மதத்தை புண்படுத்துறதோ இல்ல அவங்கள வந்து தரக்குறைவா நடத்துறதோ கிடையாது.
அதெல்லாம் யதார்த்தத்தை சொல்கிறோம், யதார்த்தத்தை சொல்கிறோம் நாங்கள்.
அப்ப கிறிஸ்தவர்கள் காசுக்கு ஆசைப்பட்டவர் மதம் மாறினவங்க.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு விஷயம் இதுல பாருங்க நீங்க. ஒண்ணு, நாங்க வந்து அந்த ஸ்கூல்ல இடம் கொடுக்கிறோம், ஸ்கூலு அதெல்லாம் அவங்க கையில தான் இருக்குது, அவர்களுடைய வழிபாட்டு இது அவங்க கையில தான் இருக்கு. எதுவுமே இல்லாம அனாதையா நிற்பவர்கள் இன்றைய இந்துக்கள். இன்றைக்கு அதை சொல்வதில் என்ன பயம், என்ன தயக்கம் சொல்லுங்க? எங்களது வழிபாட்டு தலம் எங்கள் கையில் இல்லை, எங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு உரிமை இல்லை, எங்களுடைய கோயிலேந்து வரும் வருமானம் எங்களுக்காக செலவிடப்படுவதில்லை. அவங்க இது அவங்களது பண்ணலாம், அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. அவங்களுக்கு ஹாஜ் போறது கொடுப்பீங்க, அதெல்லாம் கொடுப்பீங்க, அவர்களுக்கும் தனிச்ச. இதே முஸ்லீம் ஒரு மீட்டிங் போட்டாக்க அதுல போய் உட்காருறீங்களே எல்லாரும். அவங்க அவங்க கூட்டம் போட்டா தப்பு இல்ல, அவங்க மாநாடு போட்டா தப்பு இல்ல, இந்துக்கள் போட்டா தப்பு இல்லையா?
அங்க இந்துக்களை பத்தி அங்க ஏதாவது அப்படி பேசுறாங்களா?
நிறைய இருக்கே. நாங்களே அப்ப எடுத்து கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
இப்படி பொது வழியில லட்சக்கணக்கான பேர் மேடை போட்டு பேசுறாங்களா இந்துக்கள் இப்படின்னு?
ஆமா, கண்டிப்பா லட்சக்கணக்கான பேர் வரலையோ என்னமோ, இதுக்கு வந்தாங்க, எங்களுதுக்கு வந்தாங்க, அதுக்கு வரலன்றதோட ஆத்தாமையும் என்னமோ அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அரசாங்கம் அப்பொழுது பொறுப்பில் இருப்பவர்களும் அங்கு போய் பணியாற்றி இருக்கிறார்கள், பங்கேற்று இருக்கிறார்கள். அதை சும்மா இன்னைக்கு இந்த வைத்தறிச்சல் இவ்வளவு பேர் சேர்ந்துட்டாங்களே, இந்து ஓட் பேங்க் சேருதே அப்படிங்கிற பயம் இன்னைக்கு.
அதுதான் இந்து ஓட் பேங்க் மட்டும்தான் முருகர் மாநாடு.
இந்து ஓட் பேங்க்.
இந்துக்களை ஒன்றிணைக்கணும், மதசார்பின்மை எல்லாம் கிடையாது. இந்து ராஷ்டிரம், இந்துக்களை ஒன்றிணைத்து நமக்கானதை கொண்டு வரணும்.
மதசார்பின்மை என்றால் என்ன? மதசார்பின்மை என்றால் என்ன சொல்லுங்க? மதசார்பின்மை என்றால் என்ன சொல்லுங்க?
மதசார்பின்மைனா நீங்க பண்றீங்க இல்லையா? அதாவது கிறிஸ்டியன்னா இப்படிதான், இப்ப முஸ்லீம்னா இப்படிதான்னு எந்த சார்பும் ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாரும் ஈக்குவல்ங்கிறத மதசார்பின்மை.
மதசார்பின்மை என்றால் அரசாங்கத்தின்படி எல்லாரும் ஈக்குவல், ஈக்குவல். ஆனா அப்படியா நடக்குது இப்போ? ஈக்குவலா ஈக்குவலா நடக்குதா? இல்ல.
நீங்க நடத்தின மாநாடு ஈக்குவலா இருந்துச்சா?
முதல்ல மதசார்பின்மை நீங்க அதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. நானு ஈக்குவலா இருக்கா?
அதான் சொல்றேன், எல்லாரும் ஈக்குவாலிட்டி. ஆனா நீங்க அவங்க தரக்குறைவுன்றீங்க.
நடைமுறையில் இல்லையே, நடைமுறையில ஈக்குவாலிட்டி இல்ல. அதனாலதான் இன்றைக்கு நாங்கள் குரல் கொடுக்க துவங்கி இருக்கிறோம். முன்ன மாதிரி இந்துக்கள் அழுதுகிட்டே கீழே கடங்க அப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க எங்களை இந்துக்களை. நாங்கள் அப்படி இருக்க தயாராக இல்லை. இனிமேல் நாங்கள் குரல் கொடுப்போம்.
90% இந்துக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. ஏன் இந்துக்களுக்கு ஒரு துரோகம் பண்றாரு? 3000க்கு மேற்பட்ட கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறை.
அது அவங்க வேலையா? அறநிலையத்துறையின் வேலையாது?
இல்லையா?
அரசாங்கத்தின் கிடையாது.
அப்போ
HRNC சட்டத்தை படித்து விட்டு வந்து சொல்லுங்கள். அரசாங்கத்தின் வேலை அதுவல்ல. அறநிலை கும்பாபிஷேகம் பண்ற, கல்யாண மண்டபம் கட்டுற கோயில் காசுல இருந்து எடுத்து கல்லூரி கட்டுற, அதெல்லாம் அவங்க வேலை இல்ல, அதெல்லாம் அவங்க இல்ல.
பண்ணுனா இந்து ஓட் பேங்க் அவங்க பக்கம் போயிரும் பயப்படுறீங்களோ?
இத பாருங்க, உங்களுக்கு என்ன வேலையோ சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு என்ன வேலையோ அதை செய்யுங்கள். எதுக்காக கபாலீஸ்வரனுடைய காசை எடுத்து கொளத்தூரில் கல்லூரி எதுக்காக? இதே கிரீன்வேஸ் ரோட்ல அந்த கோயிலுக்கு இருக்கு கபாலிக்கு, ஏன் அங்க கட்ட மாட்டேங்கிறீங்க? அங்கேயும் கல்லூரி கட்ட மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க.
கல்லூரி அப்பயும் கபாலீஸ்வரர் கோயில் அறநிலையத்துறை தானே சொல்லியிருக்காங்க. அவங்க தனியா வந்து எங்களோட ஃபண்ட்ல எடுத்து கட்டணும், எங்க ஆட்சியோடதுன்னு சொல்லலையா? அறநிலையத்துறை சார்பில் கட்டியிருக்காங்க கோயில்.
அதுல கட்டக்கூடாது அவங்க. கோயில்ல இப்ப ஸ்டே வாங்கினாங்க, கோர்ட்டை பாத்தீங்களா? போன வாரம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. எந்த வித இதுவும், ஏன்னா HRNC சட்டத்திட்டங்கள் முதல்ல அதை படிச்சுட்டு எங்கிட்ட கேள்வி கேளுங்க.
போலி திராவிட நரிகளை அழிக்க வந்த சிங்கம் அப்படின்னு சொல்றீங்க.
இருங்க இருங்க, அடுத்து வாங்க.
கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் மேடையில இருக்காங்க.
அது உங்களை
அப்போ அப்படி செய்யலாமா? அண்ணா அவர்களுடைய புகைப்படத்தை உடைக்கிற மாதிரி அதெல்லாம் அழிக்க வந்த சிங்கம் இந்து முன்னணி.
என்ன நடந்ததோ அதை காண்பித்தோம் நாங்கள் முன்னாடி. இப்ப நான் சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, வரும் சந்ததியருக்கு இந்து முன்னணி ஏன் துவக்கப்பட்டது, எதற்காக துவக்கப்பட்டது, துவக்கப்பட்டதன் அன்னைக்கு இருந்த நிலைமை என்ன, அதற்காக துவக்கப்பட்டது. அதுதான், அதை புரிஞ்சுக்கணும். வரும் சந்ததியருக்கு நாங்கள் தப்பான விஷயம் போகக்கூடாது, வரும் சந்ததியர்களுக்கு உண்மையை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்கு பழைய போட்டோஸ்லாம் இன்னும் கூட வந்துட்டு இருக்கேன். அப்ப நான் கேட்கிறேன், நீங்க அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் பேசக்கூடாதா? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் அவங்களுக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணாங்க. எம்ஜிஆரை வெளில அமிச்சாங்களே கணக்கு கேட்டாங்கன்னுட்டு. அப்ப எம்ஜிஆர் எப்படி அவங்க திட்டினாங்க திராவிட முன்னேற்ற கழகம், அதெல்லாம் சொன்னா தப்பா?
இல்ல, அது எல்லாமே சரி, வரலாறுகள் சரித்திரங்கள் அப்படியே பதிவுகள் இருக்கணும் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை.
சரித்திரத்தை நீங்க வந்து வரலாறு இல்ல, அதுதான். நீங்க ஏன் அதுக்கு இதுக்கு மாத்திரம் ஏன் இப்படி கத்துறீங்க இன்னைக்கு?
கூட்டணியில அவங்க கூட இருக்காங்களே, அது அவங்க எப்படி கூட்டணியில இருந்துட்டு அப்படி பேசுவீங்க?
இத பாருங்க, நடந்தத என்ன நடந்ததோ அன்றைக்கு அதை நாங்கள் காட்டினோம், அதுதான், அதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான்.
அதிமுக ஒத்துக்கணும், உண்மைதான் அது.
அதுல இத பாருங்க, நடந்ததை தானே நாங்க காமிச்சோம் நாங்க.
போலி திராவிட நரி அண்ணா அவர்கள்.
அதுல இத பாருங்க, அவங்க அன்னைக்கு என்ன பிலிம் பண்ணதோ என்ன அன்னைக்கு பேசப்பட்டதோ அதை நாங்கள் திரியாமல் சொல்றோம்.
2023ல கூட்டணி இதுக்காக தான் உடைஞ்சதுன்னு சொல்றாங்க. அப்போ இது மாதிரி இப்ப பண்ணிருக்கிறப்ப மீண்டும் கூட்டணி உடையறதுக்காகங்கிற எச்சரிக்கையா எடுத்துக்கிறதா அதை முன்னாள் அமைச்சர்கள் சொல்றது?
நீங்களா அவங்கள உசுப்பேத்தி விடுறீங்க. அவங்களாம் அழகா சொல்லிட்டாங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்களோ இன்னொருத்தர் உதயகுமார் அவர்களோ அழகா அவங்களே இது பண்ணாதப்போ நீங்களா ஏன் அவங்கள இது பண்றீங்க? RS Bharathi ரொம்ப கரிசனம் அவருக்கு. அவருக்கு என்ன வந்தது? அவர் எதற்காக முன்னாடி வந்து முன்னாடி வந்து முன்னாடி வந்து? ஏன்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து பயப்பட்டு கொண்டு எப்படியாவது இதை உடைக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள்.
பெரியார் அண்ணா அவங்களுக்கும் முன்னோடிகள் இல்லையா, கட்சி தலைவர்கள் இல்லையா, அதனால வந்து பேசுறாங்க.
அதுல இப்ப நானே சொல்றேமா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட இருந்தாங்களே, எங்களோட ஆட்சியில இருந்து மந்திரி பதவியெல்லாம் இருந்தாங்களே, அப்ப ஏன் அந்த எண்ணம் வரல உங்களுக்கு? எங்களோட ஆட்சியில் இருந்து விட்டு மந்திரியாக இருந்து விட்டு எல்லா சுகத்தையும் அனுபவித்துட்டு இப்ப அப்ப தெரியலையா எங்களை பத்தி? இன்றைக்கு அதிமுக எங்க பக்கம் வந்தா தப்பு, அவங்க இருந்தா கரெக்ட்.
மொழிகளுக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணப்பட்டிருக்கு. 2014ல இருந்து 25 வரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு 2532 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. தமிழுக்கு 113 கோடி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. 22 மடங்கு வித்தியாசம் இருக்கு. எதுக்காக இந்த பாரபட்சம்?
இருங்க, ஒண்ணு, தமிழ் எங்கெல்லாம் பேசப்படுறது?
தமிழ்நாட்டுல பேசப்படுது, மகாராஷ்டிரா இருக்காங்க, எங்கெல்லாம் புலம்பெயர்ந்த மக்கள் இருக்காங்களோ அங்க பார்த்தாலும் இருக்காங்க.
அது ஒரு ஸ்டேட்டு, இது மத்தியம். இல்லை இல்லை, அவங்கவுங்க பேசுவாங்க. பட் அது வந்து அந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் இல்லை. மராட்டி மகாராஷ்டிராவோட லாங்குவேஜ், தமிழ் தமிழ்நாட்டோடது, தெலுங்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, இப்படி ஒவ்வொரு நம்ம மொழி வாரியாகத்தான் பிரிக்கப்பட்டோம். அன்றைக்கு வேற வழி இல்லாமல் அவர்கள் அதான் சமஸ்கிருதம் வந்து காமன் அன்றைக்கு பழைய இந்தியாவோட நம்ம இதுல இருந்தது.
சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட லாங்குவேஜ்?
இன்றைக்கு சமஸ்கிருதத்தை ரொம்ப ரிச் லாங்குவேஜ்னு அவங்கள ஃபாரின்ல ஒத்துப்பாங்க. ஆனா நான் ஒத்துக்க மாட்டேன், பேசப்படுவது இல்லைங்க. அதோடது இப்போ ஒரு தெரியாத மொழியில இருந்து வந்த வேதங்களை பற்றியோ இதை பற்றியோ தெரியாத மொழின்னு ஒத்துக்கிறீங்க நீங்க. அப்புறம் அதை ஏன் கீழ்த்தரமா பேசுறீங்க? உங்களுக்கு தெரியாது, அதை படிக்க தெரியாது. அதை படிக்காமையே அதை வந்து அதுல இருக்கிற எங்களோட வேதங்களை பற்றியும் அதை பற்றியும் ஏன் கிரிட்டிசைஸ் பண்றீங்க? தெரியாத ஒண்ணா அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறது பித்தலாட்டத்தனம் தானே.
இல்ல கிரிட்டிசைஸ் பண்ணல, என்ன சொல்றாங்கன்னா மிக குறைவான மக்கள் தொகை பேசக்கூடிய மொழிக்கு 22 மடங்கு அதிகமாகவும்
இதுல பாருங்க, மொத்த இந்தியாவுக்கும் அது சொல்றேன். குறைவாக இருந்தாலும் அது ஒண்ணு நீங்க மறந்து போயிடக்கூடாது. நம்முடைய ஆணிவேர் லிட்ரேச்சர் காளிதாசன் இதில் இல்லைங்க. இன்றைக்கு உங்களுக்கு வேணா ராமாயணம் முக்கியமா இருக்கலாம், ஆனா மெஜாரிட்டிக்கு ராமாயணம் முக்கியம். ஏன்னா இது இந்து தேசம், ஒரிஜினலா இந்து தேசம் தான் இது. கம்பராமாயணம் மகாபாரதமும் எங்களோட ஒரு இது மாதிரி வச்சுக்கலாம் நீங்க, முக்கியமான எங்களுடைய இது மாதிரி. ஸோ அதெல்லாம் அந்த லாங்குவேஜில் தான் இதுவாயிருக்கு. ஸோ எங்களுடைய ஹெரிட்டேஜ், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய கலாச்சாரத்தோட முக்கியமான இது பெருமையை பறைசாற்றுவது. அது அதுல
பறைசாற்றுவதோ இல்லைன்னா அழியக்கூடிய விளிம்பு நிலையில இருக்கிறதோ கொண்டு வரது பிரச்சனை கிடையாது. ஆனா ஏன் இந்த பாரபட்சம் அப்டவுன்ஸ் இவ்வளவு கோடி மக்கள் பேசுறவங்களுக்கு 113 கோடி,
இல்ல. அப்போ சரி, நான் கேட்கறேன் இப்போ ஒண்ணு, நான் கேட்கறேன் இப்போ. நேத்தி இதுல என்ன சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்ல, தமிழ்நாடு வரவேண்டி வந்த நிதியை சரியா உபயோகப்படுத்தல, அவர் யாரோ ஒருத்தர் கேஸ் போட்டதுல. இப்போ தமிழ்நாட்டு நான் சொல்றேன், அந்த பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணும். அதுல சமஸ்கிருதம் பேசாத இருந்தாலும் இன்றைக்கு அதை ரிச்சா மக்களுடைய கலாச்சாரத்தை கொண்டு போவதற்காக அது இருக்கு. ஃபுல் இந்தியாவுக்கு அவங்க பண்றாங்க. தமிழ்நாடு தமிழோட இதுக்கு நாங்க காசி நாங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை தமிழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிரதமர் எது அப்புறம் கேட்டாங்க, காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன இதுன்னு கேட்கறாங்க. ஸோ கொண்டாடினாலும் தப்பு, கொண்டாட விட்டாலும் தப்பு. இப்போ ஒரு ஸ்டேட் தமிழ்நாடுக்கு மாத்திரம் அந்த பர்சன்டேஜை பாருங்க. தமிழ்நாடு எல்லா இதுக்குமே தானே மரியாதை கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு எங்க பிரதமர்.
ஆனா அப்டவுன் பாரபட்சம் ஏன் அப்படின்னு கேக்குறாங்க.
அதுல
இங்க பாருங்க, அப்படிதான் இருக்குமா?
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஏன்னாக்கா தமிழ்நாடு இங்கதான் இருக்கு, வெறும் இந்த இடத்துலதான். Sanskrit rich, very very rich language.
Rich language.
நம்ம Yes, very rich language. நீங்க ஒத்துக்கான ஒத்துக்காட்டியும் அதுதான் ஃபேக்ட்.
எதன் அடிப்படையில ரிச் லாங்குவேஜ்னு சொல்றீங்க?
ஏன்னா
சமஸ்கிருதத்தை
எதை அடிப்படையில உங்களுக்கு அப்ப தெரியல, நம்மளுடைய சரித்திரம் தெரியல, போய் படித்து விட்டு வாருங்கள்.
மொழின்னு முதல்ல அங்கீகாரம் பெற்றது தமிழ்.
சமஸ்கிருதத்தில் செம்மொழி, அதுக்கா செம்மொழின்றதுனால நீங்க உடனே எல்லாரும் பேசுறாங்களா? இப்போ அதுல டிரான்ஸ்லேஷன் அது
சமஸ்கிருதம் எல்லாரும் பேசுறாங்களா? தமிழை விட சமஸ்கிருதம் பேசுறது கம்மி.
அது பேச வைக்கணும், அதோட பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இது செலவிடப்படும். எல்லாத்தையும் தப்பு கணிச்சு நான் கூட இப்ப சொல்லலாம். இப்ப நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க இந்த பணம் இதுக்கு வரீங்க, தமிழ்நாட்டுல எவ்வளோ இடத்துல கலைஞர் பேர்ல, ஈவே ராமசாமி பேர்ல, அண்ணா பேர்ல என்னென்ன பில்டிங் இருக்கு? அவங்க தான் இந்த தமிழ்நாட்டுக்கு இது பண்ணவங்களா? தமிழ்நாட்டின் பெருமைக்கு யாரை உதாரணமாக சொல்வீர்கள்? வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வஉசி, அவங்க பேர்ல எங்கேயாவது ஏதாவது இருக்கா?
எல்லாருக்கும் சிலை அமைச்சிருக்கிறாங்க.
அவங்க பேர்ல ஏதாவது இருக்கா? நீங்க சொல்றீங்களே, அவங்க நிஜமாகவே இந்த தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்ப்பவர்களை விட்டு விட்டு இவங்கெல்லாம் ஐயா அதை கேட்க மாட்டேங்கிறீங்க, அதை கேளுங்க, அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்க, அப்புறம் உங்க நீங்க சான்ஸ்கிரிட் கொடுக்காதீங்கன்றதை பேசலாம். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இந்த தமிழ்நாட்டு மண்ணின் மைந்தர்கள், பெருமை அறியாத வேர்கள், அவர்களுக்கு முக்கிய கொடுத்துங்க. அடுத்த ஜெனரேஷன் நீங்க போய் கேளுங்க, நீங்க கேக்குறீங்களே சான்ஸ்கிரிட் தெரியாதுன்னுட்டு, அடுத்த ஸ்கூல்ல படிக்கிறவங்கள போய் வஉசி யாரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் யாருன்னு கேளுங்க, அப்புறம் எங்கிட்ட வந்து கேள்வி கேளுங்க.
மும்மொழி கொள்கை மூலமா இப்படிதான் சான்ஸ்கிரிட்டை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த நிதி ஒதுக்கீடை வச்சு.
சொன்னா சொல்லட்டுங்க பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல மும்மொழி கொள்கையில சமஸ்கிருதம் கம்பல்சரி படித்துத்தான் ஆக வேண்டும் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கா? ஹிந்தி கம்பல்சரி அதை படித்துத்தான் ஆக வேண்டும் எங்கேயாவது இருக்கா? இல்லை. ஏதோ ஒரு மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜா இருக்கட்டும், அந்த குழந்தைக்கு சாய்ஸ், எதை படிக்கணுமோ அதை படிக்கட்டும். இந்த மாதிரி பொய் பரப்புரை, இதுதான் திராவிடியன் ஸ்டாக்.
நீங்க சமீபத்துல ஒரு பேருந்து நிலையம் திறந்தது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி சமூக வலைதளங்கள்ல பல்வேறு விமர்சனங்களை கலவையை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் இந்த விமர்சனம்னு நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் ஃபர்ஸ்ட்டு என்னோட கவுன்சிலர் ஃபண்டில் போன வருஷத்துல அலாட்மெண்ட் வாங்கி அது இது வந்து இதுக்கு பர்மிஷன் இதோட இது எல்லாமே ரிப்பன் பில்டிங்லேருந்து தான். அது நான் வெறுமே என்னோட ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறேன், என்னோட கவுன்சிலர் ஃபண்டில் இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப், ஏன்னா அது ஏற்கனவே அங்கே இருந்தது பஸ் ஸ்டாப். நாங்கள் அங்கே மழைநீர் வடிகால் கட்டும் பொழுது அதை எடுக்க வேண்டிய நிலைமை வந்தது. அதுக்கப்புறம் எங்கிட்ட அது கட்டி முடிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு மழைநீர் வடிகால. எங்கிட்ட நிறைய பொதுமக்கள் அவங்கெல்லாம் வந்து மேடம் இது கட்டி கொடுங்க, ஏன் இன்னும் இருக்குது இன்னும் இருக்குது அப்படின்னா, எதிர்க்க வந்து எம்எல்ஏ அவர் கட்டிட்டார் அந்த இடம். அதுவே நான் வந்து அவர்கிட்ட பேசிட்டு மாற்றலாமா அப்படின்னுட்டு அந்த இடத்த, ஏன்னா அந்த இடம் இல்லை, அது கொஞ்சம் மாற்றி வந்திருக்கு. இப்போ நான் கட்டியிருக்கிறது அதே இடத்துல தான் இருந்தது பஸ் ஸ்டாப் அந்த இடத்துல. அதனால பொதுமக்களும் கேட்டாங்க வெயிலில் உட்கார இடம் இல்லை அப்படின்னுட்டெல்லாம். அதனால நான் ரிக்வெஸ்ட் கொடுத்து அங்கேருந்து தான் அது வரும். இதில் வந்து நான் வந்து இவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்கன்னெலாம் சொல்ல முடியாது. அது நான் வெறுமே என்னுடைய தேவை இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த இடத்துல.
கவுன்சிலர் ஃபண்டு, தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட், அதன் கீழே ஒரு பணியாளராக இருக்கீங்க. உங்களுடைய பொறுப்பு கண்டுபிடிக்க வேண்டிய கட்டி கொடுக்க வேண்டியது எல்லாமே சரி. அதுல எதற்காக பிரதமர் மோடியோட புகைப்படம்ங்கிற ஒரு விமர்சனம் எழுப்பப்படுது?
அதான் நான் கேட்குறேன். இப்போ வந்து பிரதமர் என்றவர் அவர் நாட்டை, இந்த நாட்டிற்கு பிரதம மந்திரி தானே. உமா ஆனந்தனுக்கு மாத்திரம் அவர் பிரதம மந்திரியாக இருந்தால் நீங்கள் கேள்வி கேட்பதை கரெக்டுன்னு சொல்லலாம். இப்போ நான் கேட்குறேன், நிறைய டிஎம்கே கவுன்சிலர்ஸ் வச்சிருக்காங்க, அதுல உதயநிதி ஸ்டாலின் படம் எதற்கு? அதுல அதான் சொல்றேன், துணை முதல்வருக்கு கொடுப்பீங்க.
துணை முதல்வர் தமிழ்நாட்டுக்கு அவரு
துணை முதல்வர் இந்த நாட்டை ஆளும் பிரதம மந்திரிக்கு என்னுடைய இது மூன்றாவது வருடம் மூன்றாவது டேர்ம் எடுத்து வச்சிருக்கார். இந்த இந்திய நாட்டின் பெருமையை இது பண்ணவர், இந்த நாட்டு மக்களுக்காக ஒரு டாய்லெட் 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸுக்கு தெரியாத ஒன்று, மக்களுக்கு ஒரு டாய்லெட் தேவை ஒவ்வொருவருக்கும் பெண்களுக்கு அப்படின்ட்டு அது பண்ண பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிச்சார். முத்ரா, நான் அவருடைய அச்சீவ்மெண்ட்டை சொல்லிட்டே போலாம். அதுல அதை அவருடைய படத்தை வைப்பதில் என்ன தவறு? என்ன தவறு? இந்த நாட்டை ஆள்பவர் தானே அவரு, பிரதம மந்திரி தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இவர் தானே.
சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்டா இருந்தா இந்த விமர்சனம் வந்திருக்காது.
அதுக்கு ஈக்குவலா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ல இவங்களே ஸ்டிக்கர் ஒட்டுறாங்களே. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே, இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த அவ்வளோ பணம் வருது, அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க, நானே சொல்றேன், பிரதம மந்திரியோட படம் இருக்கா? அங்கேருந்தான் ஃபண்ட்ஸ் வருது. அப்படி இருக்கும்போது என்னை கேட்பதற்கு உங்களுக்கு எந்த வித, நானாவது நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும் என்ன. நான் வந்து இந்த இதுல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தையும் வைத்திருக்கிறேன். இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் அவர், நாட்டின் பிரதமர் அப்படின்னுட்டு வச்சிருக்கேன். இப்ப நான் கேட்கிறேன், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கு கார்பரேஷன்ல, அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோ ஃபண்ட்ஸ் சென்ட்ரல்லேருந்து வருது. எங்கேயாவது ஒரு மெடிக்கல் கேம்ப் வச்சு கூட நான் என்னோட வார்டில் சொல்லியிருக்கேன், அடுத்த மெடிக்கல் கேம்ப் வைக்கச்ச மோடி படத்தை வைக்கலைன்னா பாருங்க நான் வந்து நிறுத்திடுவேன் அப்படின்னு இருக்கேன். ஐசிடிஎஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், இவங்க லாக்டேட்டிங் மதர்ஸாக இருக்கட்டும், பிறந்த குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், அத்தனையும் அங்கேருந்து வருது. அதுல இவங்க தான் ஸ்டிக்கர் போட்டு இவங்களது மாதிரி கொடுக்குறாங்க. ரேஷன் ஒன்று போறாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது. அதுல இப்போ ஒரு முக்கிய நான் ஒன்று சொல்றேன், ஆயுஷ்மான் பாரத் யாருக்காக ஆரம்பித்திருக்கிறார் அவர்? இந்த நாட்டில் உள்ள 70 வயதை கடந்த முதியோர். அவர் பாஜக அங்கத்தினர்களுக்கு மாத்திரம் ஆயுஷ்மான் பாரத் சொல்லல, பாஜக அங்கத்தினர்களுக்கு மாத்திரம் முத்ரா ஸ்கீம் சொல்லல, பேட்டி படாவ் பெண் குழந்தைகளுக்கு, பொன்மகள் திட்டம், செல்வமகள் திட்டம் எல்லாமே எல்லோருக்குமே அப்படின்னு தான் அவரோட ஸ்கீம் எல்லாருக்குமே. மீதி ஸ்டேட்ல தான் நடக்குது. நானே இந்த வார்டில் ஒரு 2500 பேருக்கு 70 வயசுக்கு மேல பொதுமக்களுக்கு நான் அந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு எடுத்து கொடுத்துருக்கேன். நான் அவங்க எங்க வேணா போய் 5 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு, அதுல எந்த ஹாஸ்பிட்டலையும் இங்க எடுக்கிறது இல்லை. அவங்கள தான் நீங்க கேட்கணும், எதற்காக அது? இவங்க அதை ஸ்டிக்கர் போட்டு அந்த பணத்துல இங்க என்ட்ரி கொடுத்தாதான் மனசாட்சி என்று ஒன்று இந்த தமிழக அரசுக்கு இருக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆயுஷ்மான் பாரத் கார்டை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க எந்த ஹாஸ்பிட்டல்லையும்? நீங்க கலைஞர் காப்பீடு தான் ஒத்து போன்றீங்க. கலைஞர் காப்பீடு அந்த கீழே இருந்த இதுக்கு அந்த ரேஷன் கார்டை வச்சு கொடுக்குறாங்க. அதுல இப்போ மருத்துவ செலவு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சங்கடப்பட்ட விஷயம், நான் இங்க ஒருத்தருக்கு ஆயுஷ்மான் அவருக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். திடீர்னு அவருக்கு அவருடைய ஒய்ஃபுக்கு போனோமா, நான் எடுத்து கொடுத்து ஒரு 8 மாசம் 9 மாசம் ஆயிடுது.
ஒரு போன மாதம் அவரோட ஒய்ஃபுக்கு பிளட் கேன்சர்னு டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வாட்டி அந்த இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறதுக்கு அவங்களுக்கு 2.25 லட்சமோ 2.75 லட்சமோ அந்த ஒரு இன்ஜெக்ஷன். அந்த மாதிரி அவங்க 7 இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். அதுக்கு எந்த ஹாஸ்பிட்டலையும் எடுத்துக்கல. அந்த ஆயுஷ்மான் எனக்கு ஃபோன் பண்ணி அவர் கேட்குறார்.
அந்த ஸ்கீம்ல அது இன்க்ளூட் ஆகாதோ என்னமோ.
ஆயுஷ்மான் பாரதியே ஒத்துக்கல, ஸ்கீம் எல்லாம் இல்லை. எங்களுடைய கலைஞர் காப்பீட்டை ஒத்துக்கொள்கிறவர்கள் அதை ஒத்துக்கிட்டு அதோட போர்ட்டல் வழியான்றீங்க. ஏன் எங்க ஆயுஷ்மான் பாரத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? எந்த ஹாஸ்பிட்டல்லையும் தவறு இல்லை. அது நீங்க சொன்னீங்களே ஸ்டிக்கர்னுட்டு, அதுதான் மோடிக்கு நல்ல பேர். மோடியோட எந்த ஸ்கீமையும் இங்க நுழைய விட மாட்டேங்கிறீங்க. தமிழ் என்ன முன்ன மம்தா பானர்ஜி அப்படிதான் பெங்கால பண்ணியிருந்தாங்க. இவர் இருந்த வரைக்கும் டெல்லியில அதுதான் இருந்தது. இப்ப டெல்லியில நடக்குது, அது டெல்லி ஒத்துக்குது. அந்த மாதிரி நீங்க தான் ஸ்டிக்கர் கவர்மெண்ட்.
இல்ல, நீங்க சொல்ற எல்லா குற்றச்சாட்டுகளும் திருத்தப்படுது. சமீபத்துல அமைச்சர் அவர்களுடைய சர்ச்சை பேச்சுக்களா இருக்கட்டும், அதுல நீங்க மிக கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தீங்க. எல்லாத்துக்கும் சரியான தீர்வு கொடுக்கப்படுது. அமைச்சர் பதவி பறிக்கப்படுது, எல்லாமே கட்சி பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கினாங்க,
அது சரியான தீர்வா? ஒருத்தரை போய் இந்த மாதிரி அசிங்கமா பேசினவரை அமைச்சரவையிலே நீக்கிறது அதுதான் பனிஷ்மெண்ட்டா? அவ்வளவுதானா?
கட்சி பொறுப்புல இருந்து பறிச்சுட்டாங்க.
மீதி பேரை போய் அரெஸ்ட் பண்றீங்க. உன் மனதை மக்கள் மற்ற மதத்தவர் மக்களை புண்படுத்தி விட்டார்னுட்டு 11 மணிக்கு ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்றீங்க. அவங்க அவங்க அந்த மதத்தவருக்கு தான் மனசு புண்படுமா? எங்க மனசுலாம் புண்படாதா? சோ கட்சியில நீக்கிட்டீங்க, அமைச்சரவையில நீக்கிட்டீங்கன்னா அதுதான் எங்க மனசு குளிர்ச்சி பண்ணிடுமா? தப்பு பண்ணவங்களுக்கு ஒரு பாதம் சட்டத்தின் வழியாக ஒரு பாடம் புகட்டப்பட வேண்டும். அதற்கு தான் நான் அதை எடுத்திருக்கேன். அதுல நீங்க அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டார், அதன பனிஷ்மெண்டா? ஏன் அப்ப நீங்களும் அப்ப ஏன் நடுராத்திரி போய் மீதி இவங்களை அரெஸ்ட் பண்றீங்க? உங்க அரசாங்கத்தை பற்றி குற்றம் சொல்பவர்களை ராத்திரி 11 மணிக்கும் 12 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்றீங்க. செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் அவரை எவ்வளவு நாள் வெளில இருந்தார், அவரையே உங்களால அரெஸ்ட் பண்ண முடியல, தேட முடியல, அவரா கண்டுபிடிக்க முடியல உங்களால. உங்க அமைச்சரின் சகோதரரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த வேலையை முதல்ல பாருங்க. 1.5 வருஷத்துக்கு மேல அதுக்கப்புறம் அவர் வெளில வராரு, அப்ப தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் என்ன அரசாங்கம் என்ன நல்லா நடக்குதுன்றீங்க நீங்க?
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.